தன் தம்பியுடைய பூஜைக்காக நிலை கொள்ள வேண்டும் அதிகாரத்துடன் தன் ஆங்காரத்துடன் ஓடி வந்து கர்ஜனையுடன் அந்த கழுவடையை சோதித்து பார்த்து ஏறி இறங்கி பின் ஆசி வழங்கிய பின்னே மதுரவீரசாமி முடிதரிக்கப்படும். அந்த மதுரவீரசாமி எந்த நிலையில் இருப்பார் என்பதை முடித்தரித்த பின்பே பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். முதல் அணிவிக்கும் முடி சிறப்பாக சிவப்பு முடி அணிவிப்பார்கள். பின்பு இந்த காட்சி இறைவன் ஏறி இறங்கிய பின் திருநடனம் ஆடி மக்களுக்கு அருள்வாக்கு உரைப்பார். பின்பு சாந்த சுரூபியாக நிலையிலே பச்சை முடி அணிவித்து பூச்சரம் எல்லாம் போட்டு உண்டான சாந்த சுரூபமாக சுவாமிக்கு பூ அங்கியெல்லாம் அணிவித்து நல்ல நிலையிலே சுவாமி கம்பீரமான தோற்றத்திலே மறுபடியும் கழுவடை ஏறி இறங்கி பின்பு ஊஞ்சலில் அமர்ந்து எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதம் வழங்கிய பின் இறைவன் ஆலயத்தை வந்து சேர்ந்த பின்.